Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னதுன்னா, ஆட்டுக்கால் பாயா செய்கிறது எப்படி. இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ மட்டன் ஃப்ளெஷ்ஷோடு சேர்ந்த ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். யூஸ்வலாக காலில் வந்து ஃப்ளெஷ் வராது, ஆனால் நான் கொஞ்சம் ஃப்ளெஷ்ஷோடு சேர்ந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரை ஸ்பூன் டர்மரிக் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. கறி வேகிறதுக்கு 2 டம்ளர் தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை மூடிடலாங்க. 6 விசில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் நம்மளுக்கு தேவையான கரம் மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வறுத்து அரைச்சி செய்கிற ஆட்டுக்கால் பாயா செய்கிறேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, ஆனியன், டொமேட்டோ, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது வந்து கோல்டன் கலரில் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இதை ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டு அது வந்து நல்லா கிரைண்ட் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வரலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அந்த நேரத்தில் ஸ்பூன் கிடைக்கலங்க, அதனால் நான் அளவாக ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் ஸ்பூனில் அளந்து ஊற்றிக்கோங்க. 2 பிரியாணி இலைங்க, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கல்பாசி, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் அது பொரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் கொஞ்சமாக இதில் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு போட்டிருக்கோன்னு தெரியாமல் போயிடும். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கட்டங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து க்ரௌண்ட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து சில்லி பவுடர் வந்து 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. எனக்கு வந்து காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கொரியண்டர் பவுடர் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் மஞ்சள் பொடி ஏன் கொஞ்சமாக போட்டிருக்கேன்னா, ஏற்கனவே நான் மட்டனில் போட்டிருக்கிறதால கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்ததுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச மட்டனை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மட்டனில் இருக்கிற தண்ணியை ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு நான் கொஞ்சம் சூப் எடுக்கலான் இருக்கேன். ஸோ அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதியை மட்டன் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டனை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாங்க. 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, கம கமன்னு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போ வந்து வேறு பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆட்டுக்கால் பாயா தயாராகிடுச்சு. நீங்களும் நம்ம வீடியோங்களை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம பல வீடியோக்கள் போடலான் இருக்கோம். Thank you.